ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் எட்டாவது கொஷின். ஒருவர் வட்ட வடிவ பூங்காவில் நடைப்பயிற்சி செய்யும் தூரம் இருபத்தி மூணு புள்ளி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று மீட்டர் எனில் நூறு வ வட்டம் அடித்தால் அவர் கடந்த தொலைவானது எவ்வளவுன்னு கேட்டாங்க. அப்போது ஒன்றுத்தோட தொலைவு தூரம் வந்து இவ்வளோன்னு சொல்கிறாங்க. அப்போ நூறுக்குன்னா நூறால் நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துக்கிறது எழுதுங்க. ஒரு வட்டத்தில் கடக்கும் தூரம் is equal to எவ்வளோ சொல்லியிருக்காங்க? இருபத்தி மூணு புள்ளி எழுநூற்றி அறுபத்தோரு மீட்டர். அப்போது நூறு வட்டத்தில் கடக்கும் தூரம் தூரம் பார்த்திங்கன்னா இது நூறால் பெருக்கணும். அப்போது இருபத்தி மூணு புள்ளி எழுநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் நூறு. அப்போ பெருக்குனிங்கன்னா இது பாருங்கள், வகுத்திங்கன்னா இடது பக்கமாக நகரும் புள்ளி. அதே பெருக்கல்ல இருந்துச்சுன்னா இடது வலது பக்கமாக நகரும் புள்ளி. அப்போ இங்கே இருக்கிறதுனால நூறால் பெருக்குனா ரெண்டு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால ரெண்டு ஸ்தானம் முன்னாடி வரும். அப்போது ஒன்று ரெண்டு, அப்போது ஆறுக்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி ஒன்று, இது மீட்டரில் தான் சொல்லியிருக்காங்க, அதனால மீட்டருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து இதுதான். அப்போது என்ன லாஸ்ட் எழுதும்? தேர்ஃபோர் நூறு வட்ட மடித்தால் கடக்கும் தூரம் தூரம் is equal to ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி ஒன்று மீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த எட்டாவதுக்கு ஆன்சர்.